முதல்ல சேமியா பண்ணுறதுக்கு நல்லா தண்ணி வந்து நிறைய ஒரு பாத்திரம் ஃபுல்லாக கொதிக்க வச்சுக்கணும். இந்த தண்ணிக்கெல்லாம் அளவு கிடையாது. நம்ம எந்த அளவு போடுறோமோ அதுக்கு நமக்கே ஒரு அளவு தெரியும். இவ்வளோ தண்ணி இருந்ததுன்னா நமக்கு வடித்து ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து 400 கிராம் அளவுக்கு வறுத்த சேமியா எடுத்திருக்கேன். நான் தனியாக வீட்டில் வறுக்கலை. நம்ம கடையில் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா வறுத்த சேமியா அப்படின்னு தான் இருக்கும். அந்த சேமியாவை நல்லா தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதனால் அந்த தண்ணியில் வந்து அப்படியே போட்டுருவோம். நல்லா தண்ணி கொதிக்க விட்டு போடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு 2 நிமிஷத்தில் இதாகும். வெறும் தண்ணி காயாத தண்ணியில் போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா ஊறி போயிடும். அதனால் நல்லா கொதிக்க விட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. சேமியாவில் வந்து உப்பு இருக்காது, அதனால் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் வந்து அந்த சேமியாவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. அதில் நான் எனக்கு உப்பு இல்லை, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஊற்றிக்கலாம். அப்போ இந்த ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும் பார்த்தீங்களா, அதுக்காக கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றி அப்படியே இப்போ ஒரு கலந்து விடலாம். கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு இருந்துட்டு கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் நல்லா டைம் கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு கணக்கு தெரியணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் டைம் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு லைட்டாக கொதிக்க விட்டு அப்படியே எடுத்து வடிகட்டிக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து வெந்துருச்சு பாருங்கள். நல்லா எடுத்து பாருங்கள், சாஃப்டாக இருந்துச்சுன்னா இப்போ வந்து நம்ம வடிகட்டிடலாம். இப்போ இதை வடிகட்டிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி ஒரு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சேமியா செய்யணும். இப்போ வடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், சேமியா இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா. கொஞ்சம் அந்த தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் வடியட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம ஒரு பக்கம் சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் ஒரு அரை முடி தேங்காய் சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 பச்சை மிளகாய், ஒரு 3 போல் சின்ன வெங்காயமும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு பொட்டுக்கடலை, கொஞ்சம் உப்பு அரைச்சிட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்லை, அப்படியே கெட்டியாகவே வச்சுக்கலாம். கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிட்டோம்னா சட்னி ரெடி. கொஞ்சம் கருகி போச்சு, நீங்கள் கருக விடாமல் எடுத்துக்கோங்க. சட்னி வந்து ரெடி. இப்போ சேமியா தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையும் நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பும் முதல்ல வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அவ்வளோதான், எடுத்துருவோம். தனியாக வறுத்து எடுத்து வச்சாச்சு. கூட கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டால் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா சேமியாவோ உப்புமாவோ இந்த மாதிரியெல்லாம் செய்கிறப்போ கடலைப்பருப்புலாம் இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கடலைப்பருப்பு வந்து வழக்கத்தை விட அதிகமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்குது பார்த்திங்களா. அந்த டைம்லேயும் நம்ம வந்து வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கணும். இந்த பார்த்திங்கன்னா 2-3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம்.
பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். அந்த எண்ணெயிலே மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா அந்த மஞ்சளோட பச்சை வாடை அடிக்காது. அதனால் முன்னாடியே மஞ்சள் தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கடைசியாக முந்திரி பருப்பும் வேர்க்கடலையும் சேர்த்துருவோம். அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சேமியாவை இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக நல்லா கலந்தாச்சு. கலந்ததுக்கு அப்புறமா ஒரு எடுத்து பார்த்தோன்னா அவ்வளோ உதிரி உதிரியாக இருக்கும். பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், உதிரி உதிரியாக. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் இதில் லெமன் கூட புழிஞ்சிக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல லெமன் இடியாப்பம் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். உதிரி உதிரியாக சூப்பரான ஒரு சேமியா ரெடி. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. அதே சமயம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே அந்த வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து அப்படியே ஒரு சட்னியில் அப்படி பிசைஞ்சு இப்படி எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். இதே போல் நீங்களும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.